ஓகே, ஹாய் அனில் குஞ்சிகளா, உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நாங்களாம் ஒரு காமன் நார்மலான வேலை செய்கிறவங்க. ஸோ யூடியூப்பில் எங்களுக்கு டைம் பாஸ் யூடியூப் தான் இருக்குது, மேபி ட்விட்டரில் இருக்குது. ஸோ நான் சும்மா அந்த பொலிட்டிக்கலில் இப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ நாங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்குறோம். ஸோ அதில் இப்போ வந்து அந்த அணில் குஞ்சுகளோட அட்டகாசம் பயங்கரமாக இருக்குது ரியலாகவே. இது ஒரு விஷயத்தில் நல்ல விஷயம், பட் சில விஷயங்களில் ரொம்ப டூ மச்சாக போயிட்டுருக்கிறீங்க அணில்களா. கொஞ்சம் அதுக்காக தான் பேசணும்னு தோணுச்சுங்க. நீங்கள் கேட்க முடிஞ்சால் கேளுங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிவிடுங்க. என்னோட ஒரு ஜஸ்ட் என்னோடய ஒப்பீனியன் மட்டும்தான். ஸோ நான் பார்க்குறேன் சார், நீங்கள் சில ஜேர்னலிஸ்ட்ஸை சில பீப்புள்ஸை ரொம்ப கடிக்கிறீங்க. அவங்க ஏதாவது ஒரு பேட்டி கொடுத்துட்டா அதை பார்த்துட்டு அதுக்கு வீடியோ போடுறது, கமெண்டில் கண்ணா பின்னான்னு கழுவி ஊற்றுறது, அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ அதில் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா முத்தலீஃப்னு ஒருத்தர், மிஸ்டர் முத்தலீஃப் சார் ஒருத்தர் இருக்கார். ஸோ அவர், அப்புறம் மிஸ்டர் மணின்னு ஒருத்தர், அப்புறம் மிஸ்டர் ஐயநாதன் இருக்கார், அப்புறம் நம்ம சீமான் அண்ணன். இவங்கெல்லாம் ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கண்ணா பின்னான்னு கழுவி ஊற்றுறீங்க. ஸோ அதுக்காக தான் பேசணும்னு நினச்சேன். ஈவன் முத்தலீஃப் சார் எடுத்துக்கோங்களேன், அவர், இந்த மணி, இவங்கெல்லாம் ஐயநாதன்லாம் இவங்க ஏடிஎம்கே ரூலில் இருக்கும்போது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு என்ன நம்ம விடியல் ஆட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி தான் முட்டு கொடுத்தாங்க. பட் அதுக்கப்புறம் வந்து அவங்க வேட்டியை கிழிச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அப்போ என்ன நினைக்கிறாங்க, இவங்க எப்படியாவது போகணும், வெளியே போயிட்டு தொலையணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதுக்காக கட்சிக்கு இப்போ ஏடிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. சப்போர்ட்டுன்னு இல்லை, அவங்களுக்கு போனால் நல்லாயிருக்குமே, இவங்க போயிட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதில் டிவிகேவோ நீங்கள் உள்ளே வந்தீங்க. இனிஷியலாக நல்லா மாநாடு பண்ணீங்க. அதுக்கப்புறம் அண்ணன் 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி தான் வீட்டிலேருந்து வெளியே வந்து ஏதாவது ஒரு கண்டென்ட் கொடுத்துட்டு போயிடுவார். ஸோ நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க, அதை உண்மையிலே சாட்டிஸ்ஃபை பண்ணலை. ஈவன் எனக்கே அதுதான் ஃபீலிங்கு, இறங்கி அடிக்க மாட்டுறாரு அண்ணன் அப்படின்னு எல்லாருமே தோணுது ஆக்சுவலி. ஸோ அதை அவங்க பேசுகிறாங்க. அதுக்கு நீங்கள் கண்ணா அப்படின்னான்னு திட்டுறீங்க. எங்கள் அண்ணன் ஒர்க் அட் ஹோம் அரசியல் பண்ணலை அது இதுன்னு சொல்கிறீங்க. ஒர்க் அட் ஹோம் தான் பண்ணுறாரு அவங்க அண்ணன், என்னைக்காவது தான் வெளியே வராரு. ஓகே, ஸோ அதை அக்செப்ட் பண்ண தெரிஞ்சுக்கிங்க ஃபஸ்ட்டு. செகண்டு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வெளியே இருந்து யாரையும் உள்ளே அலோவ் பண்ணுறதில்லன்னு முத்துலேஃப் யூஸ்வலாக சொல்கிறாரு. அதில் உண்மையாக தானே இருக்குது. யார் புதுசாக வந்திருக்காங்க ஆதவர்ஜுனாவை தவிர? உங்கள் கட்சியில் ஒன்று கேட்குறேன், உங்கள் கட்சியில் விஜய் அண்ணாவை விட்டுருங்க, உங்கள் தலைவரை விட்டுருங்க. அவருக்கு அடுத்தது சென்சிபிளாக நீங்கள் பேசினா கேட்குற மாதிரி யார் இருக்கா ஆதவர்ஜுனாவை தவிர? ஆதவர்ஜுனா ஒரே ஒரு ஆள் மட்டும்தான். நீங்கள் சொல்ல வருவீங்க அது யார்?
லொயாலா மணி இருக்கார், ரமேஷ் இருக்கார், விக்னேஷ் இருக்கார், இன்னும் 2-3 பேர் இருக்காருன்னு சொல்கிறீங்க. அவங்கெல்லாம் ஜஸ்ட்டு துதி தானே பாடிக்கிட்டு இருக்காங்க. ஜஸ்ட்டு சும்மா வந்து அண்ணன் அப்படி இருக்காரு, இங்கே பண்ணுறாரு, ஆ ஊன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்களே தவிர சென்சிபிளாக எதுவுமே பேசலை. ஓகே, சில பாயிண்ட்ஸ் எடுத்து பேசுகிறாங்க, கரெக்டாக இருக்காங்க, சில பாயிண்ட்ஸ் நல்லா பேசுகிறாங்க. பட் இன்னும் சென்சிபிளாக வரணும் இல்லையா? ஆதவ அர்ஜுனா மாதிரி இன்னும் பேசுறதுக்கு இன்னும் 10-15 பேர் இருக்கணும் தானே. ஏன் அந்த அம்மா காளியம்மாள் வந்து அவங்களாம் சென்சிபிளான லீடர், அவங்க கரெக்டான ஆளுங்க. அவங்கள ஏன் உள்ளே விட மாட்டீங்க? என்ன பிரச்சனையாக இருக்கும்னா நான் ஃபீல் பண்ணேன்னா முத்தலீஃபும் அதை தான் நினைக்கிறாரு. ஆக்சுவலி என்ன இருக்குது, புஸ்ஸின்னு ஒருத்தர் இருக்கார், இன்னொருத்தர் என்ன ஜான் ஆரோக்கியசாமியா, அவங்க 2 பேரும் மேபி அவங்க இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. புஸ்ஸி தான் எனக்கு தெரிஞ்சு இன்செக்யூரிட்டியாக ஃபீல் பண்ணுறாரு நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் புஸ்ஸினை நீங்கள் பேசாமல் இருந்துக்குங்க, அப்படின்னா தான் உங்கள் கட்சி உருப்படும். நீங்கள் பேசுனீங்கன்னா கேட்க முடியல. ரோட்டில் டீ குடிக்கிறவங்க ஓகே, பட் சென்சிபிளாக இல்லை உங்கள் பேச்சு. ஸோ அதுக்காக இந்த மாதிரி சென்சிபிளான ஆளுங்களை நீங்கள் உள்ளே அலோவ் பண்ணலைன்னா உங்களுக்கு தான் மைனஸ். இந்த ஆளுங்க உங்கள் கட்சிக்கு எப்போவுமே மைனஸாக இருக்க மாட்டாங்க. அந்த அம்மாலாம் சீமானண்ணன் கூட சென்சிபிளாக ஒர்க் பண்ணாங்க. ஓகே, அதுக்கப்புறம் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, வெளியே வந்திருக்காங்க. நீங்கள் அவங்களாம் கட்சிக்குள்ளே அலோவ் பண்ணாமல் இழுத்தடிச்சு இப்போ அந்த அம்மா வருவாங்களானே தெரியலையே. அவங்கெல்லாம் உங்களுக்கு அசட்டாக மாறிருப்பாங்க இல்லையா? ஸோ அது தெரிய மாட்டுது உங்களுக்கு. கடிச்சு கடிச்சு வைக்கிறீங்க அவங்கள பிடிச்சி. அவர் அதை சொல்கிறாரு, அவரை பிடிச்சி கண்ணா பின்னான்னு கடிச்சு வைக்கிறீங்க. ஈவன் தோ எனக்குமே அவர் சொல்கிறதுல சில விஷயத்தில் உடன்பாடு இல்லை. ஏடிஎம்கே கூட கூட்டணி போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. ஏன்னா இவங்க டிஎம்கேவை அவங்க வேணாம்னு நினைக்கிறாங்க. பட் ஏடிஎம்கேவோட Edappadi Palaniswami is a very toughest man அரசியலில். நமக்கே தெரியும், ஆனாலப்பட்ட மோடி அமித்ஷாக்கே போன வாட்டி வாயில் வாழைப்பழத்தை கொடுத்துட்டு போயிட்டார். அந்த ஆள்கிட்டலாம் நம்ம அண்ணன் இம்பாசிபிள் டு ஹேண்டில், அவரெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. இன்னொன்று, கட்சி வளரும் அப்படின்னா விஜய் அண்ணனுக்கு தனியாக நிற்கிறது தான் பெட்டரு. அது என்னோட சாய்ஸு. கேட்டுட்டு சும்மா இருக்க வேண்டியதானே. 10 பாயிண்ட் சொல்கிறாங்கன்னா 2 பாயிண்ட் உன் கட்சிக்கு தானே நல்லா சொல்கிறாங்க, அதை கேட்டுட்டு மூடிட்டு வேலை செய்யுங்களேன்டா. அதுக்கு அவரை பிடிச்சி கடிச்சு கடிச்சு வைக்கிறீங்க. ஈவன் மணி அண்ணன், ஐயநாதன் கட்சியில் வந்தார், ஐயநாதன் போயிட்டார், விட்டுருங்களேன். அவர் ஏதாவது சொல்லிட்டு போகிறாரு, அவர் உங்களுக்கு 2 விஷயம் நல்லது பண்ணியிருப்பார் இல்லையா? ஸோ உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சென்சிபிளாக இருக்க பாருங்கள். அப்புறம் சீமான் அண்ணன், டிவிகேக்கும் சீமானுக்கும் சீமான் அண்ணன் கட்சிக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இல்லை. ஏன்னா 2 பேருமே ஏடிஎம்கே வேணாம் டிஎம்கே வேணாம் அப்படின்னு ஒரு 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 ஒரே ஒரு சின்ன ஒரு லைனுக்கு உருவானவங்க தான் 2 பேரும். ஒரு சேஞ்ச் வேணும்னு நினச்சிக்கிறாங்க. அதில் சீமான் அண்ணன் நல்ல ஸ்பீக்கர், அந்த அளவு கரிஸ்மேட்டிக் இல்லை. விஜய் அண்ணனுக்கு நல்ல கரிஸ்மேட்டிக் இருக்குது, அந்த அளவு ஸ்பீக்கர் இல்லை. 2 டிஃப்ரென்ஸ் இருக்குது. விஜய் அண்ணன் நல்லா பேசுவாங்க, நல்ல மனுஷன், அதனால தான் எல்லோரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. Okay, correct.
அவரை ஏன் இப்படி திட்டிகிட்டு இருக்கிறீங்க? அவர் சங்கி கிங்கின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்கிறீங்க. ஏங்க, இது வரைக்கும் தமிழ்நாட்டில் டிஎம்கேவை சிங்கிள் மேனாக நின்று ஃபைட் பண்ணது நாம் தமிழர் கட்சி தான், சரிங்களா? டிவிகே கூட இன்னும் ஃபைட் பண்ணலை ரியலாக. அந்த மனுஷன் ஃபைட் பண்ணான். அதுக்காக டிஎம்கே கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க? அவங்க ஃபேமிலியை ஹராஸ் பண்ணாங்க ஒரு லேடியை வச்சு. கண்ணா பின்னான்னு அவரை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருந்தீங்க. அவரோட ஃபேமிலியை பயங்கரமாக ஹராஸ் பண்ணீங்க போலீஸை விட்டு. கேஸ் தேவையில்லாத ஒரு கேஸ் எடுத்து போட்டீங்க. அதுக்காக அவர் என்ன நினைக்கிறாரு? அவருக்கு பேக்ரவுண்ட் கிடைக்கல இல்லை. ஸோ அதனால் பிஜேபி கூட கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டாரு, அவ்வளோதான். அதுதான் அவர் பண்ணுறாரு. ஏன் நாம் ஸ்கூலில் காலேஜில் பண்ணல, ஒரு ரவுடி பையனை ஒருத்தனை முறைக்கணும்னா நம்மளும் ஒரு ரவுடி பையன் கூட தானே போய் சேருவோம். அது அவங்களுக்கு கூடால போய் என்ன கொஞ்சம் குழாவ போகிறது இல்லையா, கொஞ்சம் காமிச்சிப்போம் இல்லையா, நம்ம ஃப்ரெண்டு பாவன் தெரியுமில்ல அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே தான் அவர் பண்ணுறாரு. ஏன் சொல்கிறேன்னா, ஈவன் ஹச்ராஜா அவர் பக்கத்துலேயே நம்ம ஆளுங்க பயந்துக்கிட்டு போகிறது கிடையாது. பிஜேபின்னா நம்ம ஆளுங்க அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டாங்க. ஈவன் கவர்மெண்ட்டும் சரி போலீஸும் சரி தான். I feel அண்ணாமலையை கண்டா அவன் ஒன்றுக்கு போயிடுறான் அந்த பக்கத்தில். ஸோ அதனால் உங்களுக்கு தெரியும் இல்லையா, இது ஒரு சைக்காலஜி தானே. ஸோ அவர் ஃப்ரெண்ட் மாதிரி காமிச்சிக்கிறாரு. ஸோ இப்போ ஹராஸ்மெண்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் நான் ஃபீல் பண்ணுறேன். தேவையில்லாமல் போலீஸை வச்சு எதுவும் பண்ண மாட்டாங்க, ஏன்னா ஃப்ரெண்ட்லியாக ஏதாவது மூவ் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ இதுதான். ஸோ அனில்ஸ், நீ கொஞ்சம் சென்சிபிளாக நடந்துக்குங்க. இவங்கெல்லாம் கொஞ்சம் நல்லது சொல்கிறாங்க ஆக்சுவலி, அதெல்லாம் கொஞ்சம் கேளுங்க. அதுதான் டிவிகேக்கு நல்லது. ஈவன் நான்லாம் அவர் படம்லாம் ரொம்ப பார்க்குறதில்ல. ஈவன் மொக்க படம் கடைசியாக நடித்தார் பீஸ்ட்டு, கோட்டு, அதெல்லாம் பார்க்க கூட கிடையாது. பட் புதுசாக ஒரு கட்சி வந்திருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதை கெடுத்து வச்சு தொலைஞ்சிடாதுங்க. ஓகே ஓகே அனில்களா பார்த்து கடந்து தொலைங்க.